வணக்கம் தூண்டில் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறையா வீடியோ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, ஞாயிற்றுக்கிழமைனால காலையிலேயே மீன் பிடிக்க ஒரு ஆறு மணிக்கெலாம் குளத்துக்கு போயிட்டோம். வெயில் வர்றதுக்கு முன்னாடியே. ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால காலையிலேயே மீன் பிடிக்க போயிட்டோம். நிறையா தூண்டில் நண்பர்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், இது வந்து நான் விரால் மீனுக்கு போட்டிருக்கிற தூண்டி. ரெண்டுலேயுமே மீனை குத்தி போட்டிருக்கோம். எங்கிட்ட பக்கத்தில் என்ன சாரதி அண்ணன் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தார். நிறையா ஜிலேபி நல்லா பிடிப்பார். இப்போ கூட லாக் ஆயிடுச்சு. ஆமாம், ஒரு ஜிலேபி மீன் தான் இழுத்து போட்டிருக்கிறாரு. இது ஒரு ஒரு மீடியமான ஜிலேபி தான். இதோட பெரிய ஜிலேபிலாம் விழுகும். முக்கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ ஜிலேபிலாம் விழுந்துருக்குது. நாங்கள் அந்த குளத்துல பிடிச்சிருக்கிறோம். இவர் வந்து நம்ம அண்ணன் மீன் எடுக்கிறவர் வந்து நம்ம அண்ணன் Thoondil Nanbargal இருக்கக்கூடிய முத்துராம அண்ணன். இவரும் நிறையா மீன் இன்ட்ரெஸ்ட்டாக பிடிப்பார். நிறையா மீன்கள் இவர் பிடிச்சிருக்கிறாரு. அந்த வீடியோலாம் நான் இனிமேல் அப்லோட் பண்ணுறேன். இந்த குளத்துல எல்லா வகையான மீனுமே இருக்கும். விரால் மீன், கெளுத்தி மீன், தேலி கெளுத்தி, கெண்டை, நாட்டு விரால் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜிலேபி அதிகமாக இருக்கும். ஆமாம், இந்த ஓரத்தில் தான் வந்து மீன் கிடைக்கும். ஓரத்தில் தான் போடுவாங்க. ஏன்னா ஜிலேபி மீன் மாவு போட்டோம்னா ஓரத்தில் வந்து மேயும், ஈஸியாக லாக் ஆகும். இது வந்துட்டு இன்றைக்கி அவர் பிடிச்ச மீன். இது கம்மி தான், இனிமேல் நிறையா பிடிச்சாரு. ஒரு ஒரு கிலோட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாமே கால் கிலோ கால் கிலோ சைஸில் தான் பிடிச்சிருக்காரு. இதோட பெருசுலாம் பிடிப்பாங்க. ஒரு ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோட்ட இது வரைக்கும் பிடிச்சிருக்கிறாரு. இன்னும் நிறையா பிடிப்பார். ஆமாம், நம்ம இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே விராலுக்கு நம்ம தூண்டி போட்டிருந்தோம்ல, அது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் அந்த அண்ணன் ஓடிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். என்ன ஆயிடுச்சுன்னா, விரால் மீன் வந்து அந்த மீனை அடித்து தூண்டியில் இழுத்துக்கிட்டே போயிடுச்சு தண்ணிக்குள்ளே. நான் இங்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். ஸோ என்னால் வந்துட்டு அதை கவனிக்கவே முடியல. எங்கடா தூண்டியை காணோன்னு பார்த்தோம்னா, நானும் தேடி தேடி பார்த்தேன், காணோம். அப்புறம் தண்ணிக்குள்ளே பார்த்தேன், மீன் ரொம்ப ஃபோர்ஸாக நடு தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த ஒரு வட்டம் போட்டு காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அங்கே இருக்குது.
கம்பை தூக்குனா வெடுக்குன்னு தூக்குனே.
இந்த ஊரணி ரொம்ப கொஞ்சம் ஆழமான ஊரணி தான். ஒரு மூணு நாலு மட்டத்துக்கு இருக்கும். அண்ணன் முத்துராம அண்ணன் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே நீந்தி போய்கிட்டு இருக்கிறாரு.
ஆ கம்பு திரும்புதே,
ஆமாம், மீன் இருக்கா என்னன்னு தெரியல. கம்பு எடுத்தால் தான் தெரியும். ஏன்னா ஒரு சில மீன் டக்குன்னு உருவிடும், தூண்டிலேருந்து உருவிடும். ஆனால் நல்லா லாக்காக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கம்பு அமுங்குதா?
புது தூண்டி தான். பார்ப்போம். அவர் எடுக்கிறார் பாருங்கள், நீந்தி போகிறார் பாருங்கள். அது போய்கிட்டே இருக்குது அந்த கம்பு. ஆ எடுத்துட்டார். ஆ மீன் அடிக்குது, மீன் மாட்டியிருக்குது, மீன் மாட்டியிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு விரால் மீனாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ ஃபோர்ஸாக அடித்து நடுவில் கொண்டு போகுதுன்னா விரால் மீன் தான் இந்த மாதிரி செய்யும். ஏன்னா விரால் மீனை பொறுத்தளவுக்கு அது வந்துட்டு ஒரு வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மீன் தான்.
ரொம்ப ஃபோர்ஸாக வேட்டையாடி தான் அடித்து தான் மீன்களை சாப்பிடும்.
எங்கிட்ட?
இந்த தூண்டியில் நான் ஒரு குட்டி ஜிலேபி மீனை தான் குத்தி போட்டிருந்தேன், எப்படி லாக் ஆகும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி லாக் ஆகிடுச்சு. ஆமாம், மீன் நல்லா லாக்கில் தான் இருக்குது. இழுத்துட்டு வராங்க. ஏன்னா தண்ணிக்குள்ளேயே வச்சு நம்ம மீனை பிடிக்க முடியாது, ஏன்னா மிஸ் ஆயிரும், கலண்டு ஓடிடும். விரால் மீனை பொறுத்தளவுக்கு ரொம்ப வழுக்கும். அது மேனி ஃபுல்லாகவே அந்த வழுவழுப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் கரையிலே அந்த மீனை பிடிக்க முடியாது, தண்ணிக்குள்ளேங்கிற வந்துட்டு ரொம்ப வாய்ப்பே கிடையாது. அண்ணே ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நம்மளுக்காக நீந்தி கொண்டு வராரு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா இது நல்ல ஆழம். ஆமாம், அப்படி இழுத்துட்டு வராங்கள காலை ஊண்டிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆ
இழுத்துட்டு வராரு. நல்ல சைஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வெயிட்டை பார்த்தாலே அந்த இழுவையிலே நம்மளுக்கே தெரியுது. கரைக்கு வரட்டும் பார்ப்போம். மீன் நல்லா லாக் ஆயிடுச்சு. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் டக்குன்னு கலட்டுறோம், கலண்டி ஓடிடும்.
இது கிடக்கு கையில்.
ஆ இழுத்துட்டார். ஓ, இது ஒரு நல்ல சைஸ் மீன் தான்.
ம்
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கிலோட்ட நெருக்கி வரும். ஒரு கிலோக்கு மேலே போகாது.
ம்
ஒரு கிலோ அல்லது எண்ணூறு தொள்ளாயிரம் அந்த மாதிரி விழுகும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். விரால் மீன் பொறுத்தளவுக்கு நீங்கள் குழம்பு அல்லது பொரித்து சாப்பிட்டா கூட கடல் மீன் மாதிரி இதனுடைய தன்மை இருக்கும்.
தூக்குங்க.
முள் ஒரு முள் தான், நடு முள் தான் இருக்கும். எப்படி துள்ளுதுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப ஃபோர்ஸாக அடிக்கும் மீன்.
அப்படியே கொண்டு கொண்டு
ரொம்ப கவனமாக தான் பிடிக்கணும், இல்லாட்டினா மறுபடியும் தண்ணிக்குள்ளே விழுந்தாலும் ஓடிடும். அதனால் மீன் பிடிச்சிட்டிங்கன்னா எப்போயுமே கரைக்கு வெளியே வச்சு தான் மீனை கழட்டணும். தண்ணி பக்கத்தில் வச்சு கழட்டினோம்னா தவி ஓடிடும்.
சும்மா தூக்கு.
அவர் பிடியிலே தெரியுது, இது ஒரு கிலோக்கிட்ட ஒரு கிலோ ஒரு கிலோக்கு மேலேயே தான் இருக்கும் இந்த மீன், ஒரு கிலோக்கு குறையாது.
ஆ எடுத்துடு.
ஆமாம், இப்படி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அடுத்து ஒரு மீன் பிடிச்சோம். அந்த மீன் பிடிக்கிறது எங்களால் வீடியோ எடுக்க முடியல.
ம்
வெயில் அதிகமாக இருக்குன்னு தண்ணி குடிக்க இங்கே வந்துட்டோம்.
மீன் உள்ளே போயிடுச்சு.
பைக்கில் தண்ணி இருந்துச்சு, எடுத்து குடிச்சிக்கிட்டு இருந்தோம்.
மீன் சுற்று.
அந்த கேப்பில் அடிச்சிருந்துச்சு. அவசரத்தில் ஓடி போய் தூக்குனதுனால வீடியோ எடுக்க முடியல. இது ரெண்டாவது பிடிச்ச விரால் மீன்.
ம்
இது எப்படி பார்த்தாலும் ரெண்டு கிலோட்ட இருக்கும்.
ஆ.
இது நல்ல சைஸ் இந்த மீன். நான் பிடிச்சதுல இது ரொம்ப பெரிய விரால் மீன். இன்றைக்கி ரெண்டு மீன் பிடிச்சோம், ரெண்டு விரால் மீன் பிடிச்சோம். நம்ம நீங்கள் இந்த பார்க்குற ரெண்டு விரால் மீனுமே நாட்டு விரால்னு சொல்லுவாங்க. மயில் விரால் நம்ம பகுதியில் அவ்வளோதான் கிடையாது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து மயில் விரால் ரொம்ப கம்மி தான். பெரும்பாலும் நாட்டு விரால் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழம்பு பொரித்து வைக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டு மீனில் ஒரு ஒரு மீனை ஒரு நண்பருக்கு கொடுத்தாச்சு, தூண்டில் நண்பருக்கு. இன்னொரு மீன் மட்டும் நாங்கள் குழம்பு வச்சோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அமைக்கிருங்க.